வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக சிறுத்தை, புலி மற்றும் காண்டாமிருகங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் மட்டுமின்றி ஊரகப் பகுதி மேம்பாட்டிலும் பால் வளத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பிற மாநிலங்களும் பின்பற்றும் வகையில் மக்கள் நலத் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தரமான கல்வியை உறுதி செய்யும் நோக்கில் தேசிய கல்விக் கொள்கை கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. உலக ஜூனியர் செஸ் சாம்பியன் போட்டியின் ஆறாவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரணாவ் வெங்கடேஷ் முதலிடத்தில் உள்ளார். இனி விரிவான செய்திகள். சிறுத்தை, புலி மற்றும் காண்டாமிருகங்களின் எண்ணிக்கை கடந்த 10 ஆண்டுகளில் வெகுவாக அதிகரித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சர்வதேச வன உயிரின தினத்தையொட்டி சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். வன விலங்குகளை பாதுகாப்பதற்காக மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளே இதற்கு காரணம் என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். தேசிய வன உயிரின வாரியத்தின் கூட்டமும் பிரதமர் தலைமையில் குஜராத் மாநிலம் சாசன்கிரில் நடைபெற்றது. வன உயிரி மேலாண்மையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். காட்டுத் தீயை கட்டுப்படுத்துவதற்கும் மனித விலங்கு மோதலை கட்டுப்படுத்துவதற்கும் இது உதவிடும் என்றும் அவர் தெரிவித்தார். டால்பின் பாதுகாப்பு குறித்து கூடுதல் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டியது அவசியம் என்றும் திரு நரேந்திர மோடி கூறினார். பாதுகாப்புப் படை வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் நலனுக்காக நாட்டு மக்கள் அனைவரும் தாராளமாக நன்கொடை வழங்க வேண்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். இன்று புதுதில்லியில் நடைபெற்ற கொடிநாள் சமூக பொறுப்பு நிதி மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் பேசினார். பாதுகாப்புப் படை வீரர்களின் நலனை பாதுகாப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் மட்டுமின்றி ஊரகப் பகுதி மேம்பாட்டிலும் பால் வளத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், சிறு விவசாயிகளின் வாழ்வாதார மேம்பாட்டிலும் இந்த துறை முக்கிய பங்கு வகிக்கிறது என்று குறிப்பிட்டார். மகளிர் மேம்பாட்டிற்கும் இந்த துறை உறுதுணையாக உள்ளது என்று அவர் கூறினார். பால்வளத்துறையில் மகளிர் பங்களிப்பு 62% உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய பால்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங், கடந்த 10 ஆண்டுகளில் பால் உற்பத்தி 63% அதிகரித்துள்ளதாக கூறினார். பெண்களுக்கு எதிரான இணைய குற்றங்களை தடுப்பதற்காக உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் இணைய குற்றங்களை தடுப்பதற்கான சட்டங்கள் குறித்த கருத்தரங்கில் பங்கேற்று அவர் பேசினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் காரணமாகவும் இணைய குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதனை தடுப்பதற்கான சிறப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
பிற மாநிலங்களும் பின்பற்றும் வகையில் மக்கள் நலத்திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருவதாக மாநில அமைச்சர் திரு ஐ. பெரியசாமி கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் அழகர்நாயக்கன்பட்டியில் சமுதாய கூடம் கட்டுவதற்கான பணிகளை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். மாநில அரசின் இதயம் காப்போம் திட்டத்தின் கீழ் ஏராளமானோர் பயனடைந்து வருவதாகவும் திரு பெரியசாமி கூறினார். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் வழங்கப்பட்ட மனைகளுக்கு கிரையப்பத்திரம் வழங்குவது குறித்து ஆய்வு செய்வதற்கென 50 பேர் நியமிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. இது தொடர்பாக இந்த வாரியத்தின் மேலாண்மை இயக்குநர் திரு அன்ஷுல் மிஸ்ரா தலைமையில் இன்று சென்னையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதுவரை கிரையப்பத்திரங்கள் பெறாமல் உள்ள 12,495 மனைகளில் இதற்கென நியமிக்கப்பட்ட சமுதாய பங்கேற்பு உதவியாளர்கள் ஆய்வு செய்யுமாறு இக்கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டது. இது தொடர்பான விவரங்களை 10 தினங்களுக்குள் சமர்ப்பிக்குமாறும் இக்கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தரமான கல்வியை உறுதி செய்யும் நோக்கில் தேசிய கல்விக் கொள்கை கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ள அவர், இந்த கல்விக் கொள்கை ஒருதலைபட்சமானது என்று கூறப்படுவதை நிராகரித்தார். அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவது மொழியை கற்கும் வாய்ப்பை வழங்க முதலமைச்சர் மறுப்பது ஏன் என்றும் அவர் வினவியுள்ளார். தனியார் பள்ளி மாணவர்கள் மூன்றாவது மொழியை கற்கும்போது அந்த வாய்ப்பு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுக்கப்படுவதாகவும் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அரசு மருத்துவமனைகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் மருத்துவர்கள், செவிலியர்களை நியமிப்பது சமூக நீதிக்கு எதிரானது என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை கொளத்தூரில் தமிழக அரசால் புதிதாக திறக்கப்பட்டுள்ள அரசு மருத்துவமனையில் புதிதாக எந்த மருத்துவரும் நியமிக்கப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மருத்துவ பணியாளர்களை ஒப்பந்த அடிப்படையில் நியமிப்பதில்லை என்ற கொள்கை முடிவினை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் அந்த அறிக்கையில் கூறியுள்ளார்.
தென் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அடுத்த சில தினங்களில் கோடை வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கும் மூன்றாவது நாளாக இன்றும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அடிவாரத்தில் அமைந்துள்ள குற்றாலத்தில் ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சீசன் காலமாகும். அப்போது இங்குள்ள பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் என அனைத்து அருவிகளிலும் ஜில்லென்று ஆர்ப்பரித்து வரும் தண்ணீரில் தினம்தோறும் குளிப்பதற்கு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவார்கள். இந்த சூழலில் கடந்த ஆண்டு சீசன் துவங்கியதிலிருந்து தற்போது வரை அனைத்து அருவிகளிலும் மிதமான நீர்வரத்து வந்த நிலையில் கடந்த 3 தினங்களாக மலைப்பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக இங்குள்ள அனைத்து அருவிகளிலும் திடீரென காற்றாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் தொடர்ந்து இந்த வெள்ளப்பெருக்கானது நீடித்து வருவதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு நலன் கருதி அருவியில் குளிப்பதற்கு தொடர்ந்து மூன்றாவது நாளாக தடை நீடிக்கப்பட்டுள்ளது. தென்காசியிலிருந்து செந்தில்.
மாவட்டச் செய்திகள். திருப்பூர் மாவட்டத்தில் இணைப்புச் சக்கரம் பொருத்தப்பட்ட இருசக்கர வாகனம் வேண்டி மனு கொடுத்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அவற்றை விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சியர் திருமதி சிவசவுந்தரவள்ளி கூறியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வனத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த புகைப்பட கண்காட்சியினை ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று பார்வையிட்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வடக்கனந்தல் பேரூராட்சியில் 24 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சிறுவர் பூங்காவினை ஆட்சியர் திரு பிரசாந்த் இன்று திறந்து வைத்தார். நாமக்கல் மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்கள் மீது உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திருமதி உமா அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அரியலூர் மாவட்டம் திருமழப்பாடியில் உள்ள வைத்தியநாத சுவாமி கோவிலில் மாசி மக பெருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. விளையாட்டுச் செய்திகள். உலக ஜூனியர் செஸ் சாம்பியன் போட்டியின் ஆறாவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரணாவ் வெங்கடேஷ் முதலிடத்தில் உள்ளார். மாண்டினீக்ரோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆறாவது சுற்றில் அவர் அர்மீனியாவின் எமின் ஒஹன்யானை வென்றார். மெக்சிகோவில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் கிருஷ்ணா ஜெய்சங்கர் வெண்கலப் பதக்கம் வென்றார். மகளிர் குண்டு எறிதலில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். பிராக் செஸ் போட்டியின் ஐந்தாவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா மற்றும் அரவிந்த் சிதம்பரம் முதலிடத்தில் உள்ளனர். இதுவரை இருவரும் தலா 3.5 புள்ளிகளை பெற்றுள்ளனர். குருகிராம் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யசஸ்வினி பன்வார் மகளிர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது தகுதிச்சுற்று ஆட்டத்தில் வெற்றி பெற்றார். இதேபோல் அஹ்லாவத் ஸ்ருதியும் இரண்டாவது தகுதிச்சுற்று ஆட்டத்தில் 7-6, 6-2 என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் தம்சைவாத் புன்யவியை வென்றார். தேசிய படகு சாம்பியன் போட்டி போபாலில் இன்று தொடங்கியது. கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டுப் போட்டிகள் ஜம்மு காஷ்மீரில் வரும் 9ஆம் தேதி தொடங்கி 12ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. IPL cricket போட்டிக்கான கொல்கத்தா அணியின் கேப்டனாக ரஹானே நியமிக்கப்பட்டுள்ளார். பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான தென்மண்டல மகளிர் வாலிபால் போட்டி நாமக்கல் மாவட்டம் பாய்ச்சலில் இன்று தொடங்கியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக சிறுத்தை, புலி மற்றும் காண்டாமிருகங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் மட்டுமின்றி ஊரகப் பகுதி மேம்பாட்டிலும் பால்வளத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பிற மாநிலங்களும் பின்பற்றும் வகையில் மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தரமான கல்வியை உறுதி செய்யும் நோக்கில் தேசிய கல்விக் கொள்கை கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. உலக ஜூனியர் செஸ் சாம்பியன் போட்டியின் ஆறாவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரணாவ் வெங்கடேஷ் முதலிடத்தில் உள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.